அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரியம் மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், இன்னைக்கு வந்து விஸ்வ இந்து பரிஷத்துடைய ஒரு தமிழ்நாடு தழுவிய ஒரு மிக முக்கியமான ஆலோசனை கூட்டம், 2 நாள் கருத்தரங்கன்னு சொல்லலாம். அதில் பிஹெச்டி முடித்தவங்க, டிஃப்ரெண்ட் காலேஜஸ் யூனிவர்சிட்டியில் வேலை பார்க்குறவங்களோட சேர்ந்து ஒரு ஒன்றாக செயல்படக்கூடிய ஒரு கருத்தரங்கம். அதற்கு காரணங்கள் நிறைய. அந்த கருத்தரங்க முடிவில் வந்து இன்றைக்கி முடிவில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் இருந்தது. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து எங்களுடைய செக்ரட்டரி ஜெனரல், அப்புறம் எங்களுடைய All India joint general secretary, அப்புறம் எங்களுடைய central committee trustee plus being state president of North Tamil Nadu, நான் 4 பேரும் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் அட்ரஸ் பண்ணோம். அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன பேசணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, திருப்பதி தேவஸ்தானத்தில் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கேன். இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்ததுக்கு பிறகு ஒரு ஊழலை சொல்கிறார். ஒரே ஒரு ஆள் 100 கோடி ரூபாய் திருடிட்டு போயிருக்கான். அங்கே வேலை பார்த்தவன். எப்படின்னா, அந்த ஆசன வாயிலை வச்சு அந்த அமெரிக்கன் டாலர்ஸை கொண்டு போயிருக்கான், வெளிநாட்டு பணத்தை கரன்சியை கொண்டு போயிருக்கான். இப்போ அவனை பிடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னேன். இப்போ ரீசெண்டாக 2 டேஸாக என்ன பெரிய விஷயம் ஓடிட்டுருக்குன்னா, திருப்பதி லட்டில் பன்றி, மாடு, மீன் இதோடைய கொழுப்பு கலந்த நெய் தான் வந்து மெயின் இன்க்ரீடியண்ட்டாக வைத்து அந்த திருப்பதி லட்டுகள் தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு உண்மை வந்து பக்தர்களை பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக இருக்குது, உள்ளாக்கியிருக்கு. ஆக்சுவலாக இது வந்து புரட்டாசி மாதம் பொதுவாக பெருமாள் பக்தர்கள் பொதுவாக நான்வெஜ் சாப்பிட்டா கூட இந்த மாதம் சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த புரட்டாசி மாதம் இந்த விஷயம் வந்தது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய தலைகுனிவு. இதனால தான் வந்து சொல்கிறது, அரசாங்கங்கள், எல்லா அரசாங்கங்களும், எனி அரசாங்கம் ஃபார் that matter, ஆலயத்தை விட்டு வெளியில் போயிடுங்க. அது வந்து திரும்பவும் வந்து மக்கள் கண்ட்ரோலில் தான் வரணும். அதுதான் நல்லது. ஆஸ் லாங் அஸ் அதிகாரிகளுடைய கண்ட்ரோலில் இந்த ஆலயங்கள் இருக்க வரைக்கும் அது நல்லதல்ல. அதுக்கான விஷயம் இனிமேல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஓ இதே போல் தான் நடந்துகிட்ருக்கு, நம்முடைய இந்து மதத்தை சார்ந்தவங்களுடைய சென்டிமெண்ட்ஸ் இதே போல் அஃபெக்ட் ஆகிட்டே இருக்குன்னு சொன்னால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு நாள் இந்த லா கொண்டு வரும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. இது 100% வந்து நம்ம எல்லோருமே வருத்தப்படணும், கண்ணீர் விடணும். இது அயோக்கியத்தனம் உச்சக்கட்டம். ஜெகன்மோகன் ரெட்டி எனக்கு ஒரு ஹீரோ தான். நான் அவரை பார்க்கும்போது நான் ரொம்ப ஒரு பெரிய லெவலில் வந்து வந்தார். ஆனால் இது நடந்தது உண்மை அப்படின்றது ப்ரூவ் ஆகிடுச்சு. ஏதாவது இண்டிபெண்டன்ட் ஏஜென்சி வந்து அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டிலாம் வந்து உயிர் வாழ தகுதி இல்லாத ஆள். எப்படி நானே ராமுடு, நேனே ராமுடு, நேனே தேவுடுன்னு சொன்ன ஒரு ஒன்றும் இல்லாமல் போனாரோ, NTR. அதே போல் YSR பார்த்திங்கன்னா அவர் திருப்பதி பெருமாள் முன்வைத்து செய்த அரசியலால் அவர் ஒன்றும் இல்லாமல் போனாரோ, அவங்க பையனும் இந்த தப்பு பண்ணியிருந்தார். அவர் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர், கிறிஸ்துவத்தை ஃபாலோ பண்ணுறாருலாம் யாருக்கும் எந்த இஷ்யூவும் கிடையாது. அது அவரவர் தனி மனித விருப்ப வெறுப்பு சம்மந்தப்பட்டது. ஆனால் என்னுடைய மதம் சிறந்தது, அதை நான் வழிபடுறேன் அதுன்ற இடத்துல இன்னொரு மதத்துடைய உணவுப் பொருளையோ இன்னொரு மதத்துடைய மத மாற்றங்களையோ கோட்பாடுகளையோ வந்து சீர்குலைக்கிற வேலையை வந்து ஒருத்தர் பண்ணியிருந்தாருன்னா இதை விட அயோக்கியத்தனம் வேறு என்ன இருக்க முடியும்? ஸோ இதை நம்ம எல்லாருமே கவனத்தில் வச்சுக்கணும். இனிமேல் காலகாலத்துக்கும் திருப்பதி லட்டு சாப்பிட்டனாலே மீன், மாடு, பன்னி இந்த கொழுப்பு நமக்கு ஞாபகத்துக்கு வராமலாம் போயிட போகுது. அந்த அளவுக்கு அசிங்கமான ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. நாளைக்கு 21ஆம் தேதி, நாளைக்கு இரவு மிட் நைட்டு நான் சென்னைக்கு போயிட்டா கூட ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை 2 நாள் முழுவதுமாக இந்த யாரெல்லாம் வந்து அந்த புடவை கொடுத்துட்டு என்னை பார்க்காம இருக்காங்க, வேஷ்டி கொடுத்துட்டு என்னை பார்க்காம இருக்காங்க தீபாவளிக்கு, அவங்களும் எனக்கு நான் வந்து சொக்கலிங்கம் கையில் தான் கொடுக்க போகிறேன் புடவையும் வேஷ்டியும் அப்படின்றவங்களும், மூன்றாவதாக நான் வந்து திருவண்ணாமலை கல்யாணத்துக்கு நான் புடவை கொடுக்குறேன், நகை கொடுக்குறேன், ஏதோ ஒரு விஷயம் நான் சப்போர்ட் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களும் தயவுசெய்து வாங்க. வேறு யாராவது இது இல்லாமல் நான் வந்து ஜஸ்ட் மீட் பண்ணிட்டு போகணுன்னா அதை ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள். சப்போஸ் டைம் ஸ்லாட் எனக்கு இருந்ததுன்னா நான் நிச்சயமாக உங்களை மீட் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து அக்டோபர்லேருந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிரேக் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான். ஏன்னா வித் the phone நம்ம வாழ்ந்தாச்சு. இப்போ இனிமேல் நம்ம ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்க்கணும். நம்ம இருந்தால் தான் நம்ம குடும்பத்துக்கு அப்படின்றபோது சில விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. நாலாவது ஒரு விஷயம்னா, என் நண்பர் திருகோவிந்தன் என் கூட இருந்தாருன்னா அவர் கிண்டலாக ஒரு பாஷா, ஒரு ஆண்டனி, ஒரு சந்திரன், ஒரு சூரியன் அந்த மாதிரிலாம் ஏதாவது பேசி பண்ணுவேன். அப்போ இந்த வாட்டி நான் திருச்செந்தூரில் வந்து காலைல கிளம்பும்போது லேட்டாக என்ன சொன்னேன்னா, என் தலைவனுக்காக என் போகிற உயிர் இந்த நொடி போனால் கூட மகிழ்ச்சியோட இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு கிண்டலாக போட்டிருந்தேன். எனக்கு நான் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு டாக்டர் என்னை கூப்பிட்டு ரொம்ப மனசு வருத்தப்பட்டாங்க. அந்த உயிர் ஆண்டாளுக்காக போகணும் சார், இது மாதிரி மனிதர்களுக்கு போகக்கூடாது, நீங்கள் வந்து இப்படிலாம் அவங்க வாயிலேருந்து வரக்கூடாது சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அந்தளவுக்கு உண்மையாக நம்ம கவனிக்கப்படுன்றது வந்து எனக்கே பெருமையாக இருக்குது. ரொம்ப நன்றி அந்த டாக்டருக்கு. இனிமேல் அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன். அதே போல் நேற்று மாடுன்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாடு எனக்கு வாங்கி தரணும். சாந்தி ஏற்கனவே என்னுடைய நண்பர் அன்பு தம்பி நித்தினோட அம்மா அவங்களும் ஒரு மாடு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பணம் கொடுத்துருக்காங்க அவங்க. அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் வந்து ஜெயிக்கிறதை தவிர நமக்கு யாருக்குமே வேறு வழி இல்லை அப்படின்றது ஒரு மட்டும் தாரக மந்திரமாக வச்சுக்கோங்க. நம்ம வந்து வாழ்கிறோம், சாவுறோம். சாவறதுக்கு 100 வழினா வாழ்கிறதுக்கு 1000 வழி இருக்குது. அப்போ நமக்கு வந்து ஒரே ஒரு நம்ம வாழ்ந்தாகணும்னா ஜெயிச்சாகணும். ஜெயிச்சாகணும்னா இந்த மாத சம்பளம், அப்புறம் வந்து தினக்கூலி, இந்த கொத்தனார் வேலை, இந்த கொத்தனார் எப்படி டெய்லி சனிக்கிழமைனா பேட்டாவோட சம்பளம், அந்த டிரைவர் இந்த சிங்கப்பூரில் டிரைவர் வேலை பார்க்குறவங்க, இது மாதிரிலாம் நம்ம இருக்கக்கூடாது. இருக்கு அதெல்லாம் மட்டன் நான் சொல்லலை. நாம் வந்து அடுத்த கட்டம் போகணும், பிரம்மாண்டமான வெற்றி பெறணும், நிம்மதியான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெரிய லெவலில் வந்து வாழ்ந்து மகிழ்ந்து வாழ்க்கையை கொண்டாடி தீர்த்துடணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நம்ம மாத சம்பளம் ஒத்து வராது. அதனால் வந்து கொஞ்சம் பெருசாக திங்க் பண்ணுங்கள். ஏன் அதை சொல்கிறேன்னா, நான் சமீபத்தில் நான் சொன்னேன் இல்லையா, நான் பார்த்தா ஒரு 20 படம் 30 படம் தொடர்ந்து பார்ப்பேன். இப்போ நேற்று மட்டும் 2 படம் பார்த்துருக்கேன். ஒரு மலையாள படம் ஒன்று, ஒரு தமிழ் படம் ஒன்று. அது ரொம்ப பிடிச்ச படமாக எனக்கு சொல்லுவாங்க யாராவது, இந்த படம்லாம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு யாராவது நண்பர்கள் சொல்லுவாங்க. அப்போ நான் வந்து அந்த ஒரு 15 நாளில் நான் பார்த்த படம் வந்து சிங்கப்பூர் சலூன்னு ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தில் நிறைய சினிமாட்டிக்கான விஷயம் இருக்கும், அது ஒரு விஷயம், அது மேட்டர் இல்லை. ஆர்ஜே பாலாஜி வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர், சென்சிபிளாக நடிக்கக்கூடியவர். அந்த படத்தில் சினிமாட்டிக்கான விஷயங்கள்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் வேண்டாம். ஆனால் அவர் ஒரு இடத்த தோற்று போயிடுவார். அவர் தற்கொலைக்காக வந்து சாராயத்தில் வந்து மருந்து போட்டு குடித்து சாவணும்னு எடுக்கும்போது அவரை பார்க்க ஒருத்தர் வருவார், அரவிந்த் சாமி வருவார். நான் எங்கேருந்து வரேன் அப்படின்னா பட்டெல்லாம் போட்டு திருவண்ணாமலேருந்து வரேன்னு வர, எனக்கு சார்ஜ் போடணும்னு சொல்லுவார் மொபைலு. அவர் பக்கத்தில் நாய் இருக்கும். அந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்புறம் நீங்கள் கொஞ்சம் பைக்கில் ட்ராப் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லுவார். ஒரு இடத்துக்கு போவாங்க. அங்கே வந்து ஒரு தமாத்துண்டு சந்தில், ஒரு மூத்திர சந்தில் ஒரு 500 பேர் 600 பேர் ஒரு கையேந்தி பொண்ணை சாப்பிட்டுருப்பாங்க. அப்போ அவர் சொல்லுவார், இடம் வந்து முக்கியம் இல்லை, நம்ம தொழில் தான் முக்கியம், சுவை தான் முக்கியம், அது எல்லா தொழிலுக்கும் பொருந்தும்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவார். ஆக்சுவலாக அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நான் எப்போதுமே சொல்லுவேன், இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்கள் பாட்டி வீட்டில் வந்து இன்றைக்கி இட்லி வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னா போர்டு கிடையாது, கிட்டத்தட்ட 40 வருஷமாக அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஊருக்குள்ளே வந்து சாப்பிடணும், நிப்பாட்ட எல்லாம் கீழே உட்காந்து தான் சாப்பிடணும். அப்போ உங்கள்கிட்ட கான்செப்ட் தெளிவாக இருந்தோம்னா எங்கே வேணால் ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த அரவிந்த் சாமி வந்து சொல்லுவார். அவர் கிளின்ற ஒரு விஷயம்லாம் வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, நம்ம கான்செப்டை சொல்லுவார், டெய்லி வந்து பறவைகளுக்கு உணவு கொடுன்னு நான் சொல்லுவேன் இல்லையா, அதே அந்த படத்தில் டெய்லி வரக்கூடிய கிளிகள், அங்கே ஆலமரம் இருந்தது, அரச மரம் இருந்தது, அதை எடுத்து தான் அந்த பில்டிங் வந்திருக்கு. மனிதர்கள் ஒன்றா வந்து இருப்பிடத்தை மாற்றலாம், ஆனால் பறவைகள் உயிரினங்கள் பண்ணாது. அப்போ அது அங்கே வருது அப்படின்னா அதோட இடத்துக்கு அது வருது. அப்போ தயவுசெய்து டெய்லி அது தண்ணி வை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ இப்போ அதுக்கப்புறம் அவன் லைஃப்பில் பெரிய மாற்றம் வரும், அதான் கதை முடிஞ்சிடும். விஷயம் என்னென்னா, இது ஒரு படமாக நம்ம கடந்து போகக்கூடிய விஷயமா நான் பார்க்கல, அதுக்குள்ளே பெரிய கான்செப்ட் இருக்குது. என்ன கான்செப்ட் சொக்கலிங்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளான விஷயம். அதாவது வந்து நம்ம எந்த ஒரு ரொம்ப மோசமான சூழ்நிலை இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல நாம் வந்து கடவுளை வணங்குறோமோ வணங்கலையோ, இந்த பிரபஞ்ச பேராற்றல் என்பது ஏதோ ஒரு இடத்துல சமிக்ஞைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அதான் வந்து யூனிவர்ஸோட சிக்னல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த சிக்னல்ஸை நீங்கள் சரியாக கேப்சர் பண்ணிட்டீங்க, இன்ஃபர் பண்ணிட்டீங்க, அதை வந்து உங்கள் ஃப்ரீக்குவன்சியும் அந்த ஃப்ரீக்குவன்சியும் ஒன்றா ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. நீங்கள் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியாமல் போகுதுன்னா ஃப்ரீக்குவன்சி மிஸ் மேட்ச் இருக்குன்னு அர்த்தம். அப்போது அது நம்மளோட ப்ராப்ளம். சரி, இப்போ நான் எனக்கு வந்து நீங்கள் ஜாப்பனீஸில் பேசுகிறீங்க, நான் எனக்கு தமிழ் தான் தெரியும்னா அவன் பேசுகிறவன் தப்பு இல்லை, பேசுகிறவன் தான் யூனிவர்ஸ்னு வச்சுங்க, அவன் தான் கடவுள்னு வச்சுங்க. அவன் ஜாப்பனீஸ் மட்டும் தான் தெரியும்னா ஜாப்பனீஸ் மொழி தெரியாது என்னோட ப்ராப்ளம், அவனோட ப்ராப்ளம் கிடையாது. When I'm going to be the receiver, நான் தான் வாங்கக்கூடிய ஆள்னா கொடுக்கக்கூடிய ஆளோட தகுதியை நான் பார்க்கக்கூடாது. அவனோட நிலைக்கு நான் உயரணுன்றதான் என்னுடைய தகுதியாக இருக்கணும். அப்போது இந்த இடத்துல நாம் வந்து நம்முடைய தகுதியை உயர்த்திக்கணும் அப்படின்னும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணாலே அந்த தகுதி உயர்தல்ன்றது ஒரு விஷயம் வந்துடும். அப்போ நமக்கு ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொன்னால், உலகத்தில் தயாரிக்கப்படக்கூடிய அத்தனை பூட்டுகளும் சாவிகளும் தான் தயாரிக்கப்படுகின்றன. சாவிகள் இல்லாமல் எந்த பூட்டுமே தயாரிக்கப்படுவதில்லை. அப்போ அதே போல் உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா உங்களுக்கான சொல்யூஷனோட தான் அந்த ப்ராப்ளம் இருக்கும். நீங்கள் வீட்டுக்குள்ளே சாவியை தொலைச்சிட்டு வெளியில் போய் சாவியை தேடினீங்கன்னா வெளிச்சம் அங்கே தான் இருக்குன்னு யாராவது சொல்கிறேன், அங்கே தான் நான் தேட முடியும்னு சொன்னால் அது எவ்வளோ முட்டாள்தனமோ, பிரச்சனைன்னு சொல்லிட்டு அது உள்ளே அமிழ்ந்து போயிடுறது வந்து அதோட உச்சக்கட்ட முட்டாள்தனம். அப்போது இதை நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயத்தால் தான் ஹேண்டில் பண்ண முடியும். கொடுக்க பழகுங்கள், கொடுக்கறவனுக்கு தான் அந்த உலகம். நான் நார்மலாக சொல்லக்கூடிய ஒரு ப்ரோவெப் தான், உங்களுக்கு கடவுள் வந்து நிறைய பணம் கொடுக்குறாருன்னா உங்கள் லிவிங் ஸ்டாண்டர்டை இம்ப்ரூவைஸ் பண்ணாதீங்க, கிவிங் ஸ்டாண்டர்டை இம்ப்ரூவைஸ் பண்ணுங்கள். அது உங்களை அடுத்த கட்டம் நகர்த்தும். இந்த சும்மா அந்த தியானம் போய் பண்ணுறேன், நான் அந்த ஆசிரமில் போய் உட்காந்துருக்கேன், நான் இங்கே இந்த மலை ஏறுறேன், இதெல்லாம் முட்டாள்தனம். ஒய்ஃப் ஹாப்பினா லைஃப் ஹாப்பி, ஒய்ஃப் is லைஃப்ன்றதை புரிஞ்சுங்க. இந்த மூன்று விஷயங்களும் ஒருங்கிணைந்து ஒருத்தன் வந்து ஒரு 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 செயலாற்றும் போது அந்த அந்த எதிர்பார்க்குற ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து கொள்ளடிக்கிறீங்க, ஏமாத்துறீங்க, லஞ்சம் வாங்குறீங்க, அதை பண்ணுறீங்க, இதை பண்ணுறீங்க, தப்பு மேலே தப்பு பண்ணுறீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு எல்லாமே கிடைச்சே இருக்கும். அந்த ரஜினி சொல்கிற மாதிரி தான், கடவுள் வந்து நல்லவங்களுக்கு வந்து நிறைய சோதனை கொடுப்பார், ஆனால் கைவிட மாட்டார். ஆனால் கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பார், ஆனால் அவங்கள எந்த நேரத்தில் காப்பாற்றணுமோ கைவிட்டுருவார். அதனால் கொஞ்சம் நாம் வந்து இந்த பிரபஞ்ச பேராற்றலுடைய விதியை புரிந்து கொண்டு கொடுக்க பழகுவோம். கொடுப்பவனுக்கு தான் அந்த உலகம். ஆனால் நிறைவாக இந்த கொடுப்பதை எது தடுக்கும் அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் பெண்கள் வந்து பாதி பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. வேலை இல்லைன்னா வீட்டு வேலை, புருஷன் வந்து நல்லா சம்பாதிச்சு வச்சுருப்பாரு, பிள்ளைங்க ஸ்கூல் காலேஜ் போய்டும், இல்லை கல்யாணம் ஆகிடும். எங்கள் ஊரில் அந்த பழக்கம் உண்டு, திருநெல்வேலியில். யார் யாரை வச்சுருக்கா, எவன் எவன் கூட போனான், எங்கே குடித்தாங்க, இவன் எங்கே விழுந்து கிடந்தான், அவன் யார் கூட பேசியிருந்தான், இதே போல் விஷயங்கள் வந்து எங்கள் வட்டாரத்தில் அதிகம் பேசுவாங்க. இதில் வந்து என்னென்னா, நான் என்னுடைய லைஃப்பில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு நேற்று ஒருத்தங்கிட்ட பேசுகிறேன். நான் போன ஃப்ளைட்டை சொல்கிறாங்க, இந்த மாதிரி மதுரை டு சென்னை ஃப்ளைட்டில் போன முந்தானத்து அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இல்லை, நான் ஃப்ளைட்டு போட்டது நானே போடல, இப்போ அது ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியே நான் சொல்கிறேன். நான் அந்த யார் பேசுனாங்களோ அவங்ககிட்ட நான் அந்த மாதிரி நான் சென்னை வந்துட்டேன், திடீர்னு ஃப்ளைட்டு போட்டு இந்த பர்பஸ்க்காக, என் கூட வந்தவங்க வந்து ஒரு மினிஸ்டரோட வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அதை அட்டன் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதுக்கப்புறம் அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போது இதை கம்யூனிகேட் பண்ண ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க அப்படின்னா, அப்போ என்ன ப்ராப்ளம்னா, இதை வந்து கம்யூனிகேஷன் ரிசீவ் பண்ண ஆளும் ப்ராப்ளம், கம்யூனிகேஷன் கொடுத்த ஆளும் அதை விட மிகப்பெரிய ப்ராப்ளம். இது ஏன்னா பர்பஸ் என்ன? இப்போ சொக்கலிங்கம் ட்ராவல் பண்ணுறாரு, அவர் வந்து மதுரையிலேருந்து அவர் காசுலையோ யாரோ ஒருத்தன் கூட்டு போகிறான், அவனை வந்து சென்னையில் கொண்டு போய் விட்றான்னா, இந்த விஷயத்தை சொக்கலிங்கம் இல்லாத நேரத்தில் பேசி உங்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்றதான் அந்த இடத்துல கேள்வி. இது வந்து நான் ஏன் என்ன எக்ஸாம்பிளாக எடுத்து சொல்கிறேன்னா, நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளாக எடுத்து சொல்ல முடியாது, உங்களுக்கு புரியறதுக்காக அதை சொல்கிறேன். எப்போதுமே நம்மை பற்றி நாம் சிந்திப்போம், நம்மை பற்றி நாம் யோசிப்போம், நம்மை பற்றி நாம் நம்முடைய குடும்பத்தை பற்றி நம்ம எப்படி நம்மளை அடுத்த கட்டம் நகர்த்தணுன்றதான் நம்முடைய தாட் ப்ராசஸாக இருக்கணும், திங்கிங் பேட்டர்னாக இருக்கணும். நம்முடைய இப்போ அவர் ஃப்ளைட்டில் போனாரா, இவருக்கு அங்கேருந்து யார் பிக்கப் பண்ணியிருப்பாங்க, அவர் எப்படி நடந்து போயிருப்பாரா, ஆட்டோவில் போயிருப்பாரா, காரில் போய் பைக்கில், இது நமக்கு என்ன, இதனால் ஏதாவது நடக்க போதா? இப்போ சொக்கலிங்கத்துக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் இது போல் விஷயங்களை பேசுறதுனால சொக்கலிங்கத்துக்கு ஒரு வேளை சோறு கிடைக்குமா எக்ஸ்ட்ரா, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு $1000 வந்து அமெரிக்காலேருந்து யாராவது உங்களுக்கு பணம் அனுப்ப போகிறாங்களா? நத்திங். நீங்கள் வேலை பார்த்தா தான். அப்போ எந்த அளவுக்கு நம்ம முட்டாளாக இருக்கோம், எந்த அளவுக்கு லூஸாக இருக்கும், எந்த அளவுக்கு ஸ்டூப்பிடாக இருக்கும், எந்த அளவுக்கு வந்து வேலை வெட்டி இல்லாமல் இருக்கும் அப்படின்றதான் கவனிக்கத்தக்க விஷயம். நான் I never interact with people. நான் வந்து யாருக்குமே மிங்கிள் ஆக மாட்டேன். எனக்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள், எனக்கு ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ஆள் 3 வாட்டி ஃபோன் பண்ணி, அங்கிள் என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்க, என் பையன் இது பண்ணா அது பண்ணா அப்படின்னு ஒரு அப்டேட்டு. என் வீட்டிலேருந்து ரொம்ப ரேரஸ்ட் அந்த கால்ஸ் வர்றது. ஏன்னா சார்ந்த இயக்கம் சார்ந்த கால், என்னோட டீம் சார்ந்த கால் ஏதாவது 1 2 மேக்ஸிமம் 99% வந்து மெசேஜ் பண்ணிட்டு தான் கூப்பிடுவாங்க. யாருமே வந்து டைரெக்டாக கூப்பிட மாட்டாங்க. ஸோ நான் இப்படி ஸ்ட்ரக்சராக இருக்கிற இடத்துல நீங்களும் உங்களை இந்த ஸ்ட்ரக்சராக மாற்றிங்க. ஸ்ட்ரக்சராக மாற்றினீங்கன்னா நீங்கள் பிறரை பற்றி திங்க் பண்ணுவீங்க, அவனுக்கு என்ன ஹெல்ப் பண்ணான்னு நினைப்பீங்களோ ஒழிய பிறரை பற்றி பேசுறதுக்கான நேரம் உங்களுக்கு கடவுள் கொடுக்க மாட்டார். நம்பர் 2, பிறரை பற்றி பேசலைனாலே நீங்கள் ஃப்ரீக்வன்சி மிஸ்மேட்ச் உங்கள் லைஃப்பில் எந்த விஷயத்துலையுமே வராது. பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன விஷயம் கேட்குறீங்களோ அது உங்களுக்கு உடனே கிடைக்கணும், உடனே நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பர்டிகுலர் விஷயத்தை நீங்கள் விட்டுருங்க. நான் ஒரு திருநெல்வேலிக்காரனாக சொல்கிறேன், என் மக்கள் நிறைய மாறிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ என் மக்கள்கிட்ட பணம் கிடையாது. ஏன்னா என் ஊரில் லவ் மேரேஜ் ரொம்ப கம்மி. எந்த ஜாதி வேணா சொல்லலாம். திருநெல்வேலியில் ஒரு 50 ஜாதி இருக்குது, ப்ரிடாமினெட்லி பெரிய ஜாதிகள்னு சொன்னீங்கன்னா அந்த 50 ஜாதி மக்களும் நீங்கள் வந்து ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேர் இருக்காங்கன்னா ஒரு 500 பேர் லவ் மேரேஜ் ஆகிருக்கலாம், மேக்ஸிமம் 1000 பேர் ஆகிருக்கலாம். அட் the same time வந்து ஒரு 10,000 பேர்லேருந்து 20,000 பேர் இருக்கும் மற்ற ஊரில். அது ஏன் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கும் வந்து திருநெல்வேலி வட்டாரத்தில் மக்கள் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க ஃபேமிலியோட. மற்ற வட்டாரத்தில் வந்து பணம் நிறைய வர வர பொண்ணு வந்து ஹோட்டலில் சாப்பிடுவா, பையன் ஃப்ரெண்ட்ஸோட பாரில் சாப்பிட்ருப்பான், அம்மா வந்து ஒரு பியூட்டி பார்லர் போவாங்க, அம்மா வந்து சாரி பொட்டிக்கில் தான் இருப்பாங்க, அப்பா வந்து அவர் ஒரு பிஸ்னஸ் டீலிங்கு, அவர் சுவிட்சர்லாந்து, அமெரிக்கா, ஜப்பான், அவர் எங்கேயோ யார் கூடயோ இருந்துட்டு இருப்பார். அப்போ இதில் ப்ராப்ளம் என்னென்னா, அந்த ஃபேமிலியோடைய அந்த பாண்டிங்கு அப்புறம் அந்த இன்ட்ராக்ஷன்றது கம்மியாகிறதுனால தான் ப்ராப்ளம் ஒரு சைடில் அதிகமாக இருக்குது. பணம் அதிகமாக இடத்துல பாண்டிங் கம்மியாகிடுது. இங்கே வந்து பணம் குறையா இருந்தாலும் பாண்டிங் அதிகமாக இருக்குது. அப்போ என் ஊரில் வந்து இந்த ஒரு மைனஸ் தான் பெரிய மைனஸ், அதனால தான் என் மக்கள் மேலே வரல. இப்போ இந்த மைனஸும் ஒரு டைமில் கம்மியாயிடும். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது, இந்த மைனஸ் இல்லாத வாழ்க்கை தான் எல்லாருமே வாழணும். அப்போ தான் லைஃப்பில் நிறைய ப்ளஸ்ஸாக பார்க்க முடியும். ஸோ இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயம், இதோட தொடர்புடைய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வயதான ஒரு முதியவர், அவர் வந்து ஒரு மீனவர். அவரால் ஒரு ஒத்தால் அவங்க மனைவி இறந்துட்டாங்க, பையன் ஒரு பொண்ணை கூட்டு ஓடி போயிட்டான், சோறு போடுறதுக்கு யாருமே கிடையாது அப்படின்ற இடத்துல அவர் ரொம்ப வருத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கார். அப்போ திடீர்னு வந்து ரெண்டு வெள்ளி சிறகுகளை கொண்ட ஒரு அழகான ஒரு பறவையை பார்க்குறார். அது பேர் காகா. அந்த காகா வந்து முதியோர்கிட்ட கேட்குது, ஏன் பெரியவரே இப்படி இருக்கீங்க, உங்களால் தூக்க முடியாமல் மீன் வலையை தூக்கிட்டு போகிறீங்களா, மீன் எதாவது கிடைச்சதான்னு. நானும் தினமும் வரேன், என்னால் மீன் பிடிக்க முடியல, இன்னும் 2 நாள் எப்படியே போச்சுன்னா நான் செத்து போக வேண்டியதான், ஏன் உனக்கு யாரும் சொந்தக்காரங்க இல்லையான்னு கேட்குது அந்த பறவை. யாரும் இல்லை, என் பையன் மனைவி இறந்துட்டா, எனக்கும் பையனும் இல்லை, அவன் ஏதோ வெளிநாட்டில் இருக்கா, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ அந்த பறவை சொல்லுமா, என்னால் முடிஞ்சது ஒரு உதவி, அது ஒரு தேவ பறவை, அது உனக்கு தினமும் ஒரு மீன் தரேன், அதை வச்சு நீ வந்து உயிர் வாழ்ந்துக்கோ, நீ நல்லா இருப்ப, சிறப்பாக இருப்ப, அமோகமாக இருப்ப அப்படின்னு சொல்லிவிடும். நம்மளை மாதிரியே சொல்லிட்டு போயிடும். அது சொன்ன சொல் மாறாமல் தினமும் ஒரு மீனை வந்து அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடும். அந்த மீனை போய் இவன் சந்தையில் விற்பான். அது வந்து கிடைக்கவே கிடைக்காத மீன். அது வந்து எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, ரொம்ப அதிக விலை. மற்ற மீன்லாம் 100 ரூபாய் 200 போனால் இது 10,000 ரூபா 15,000 ரூபா போகிற மீன். இவன் அதனால் ஒவ்வொரு நாளும் மீனை விற்று விற்று ஒரு மீனை விற்று அந்த ஒரு 65-70 வயசு இருக்கும் அந்த வயசானவருக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுற அளவுக்கு அவர் தெம்பு வந்துடும், அந்த தகுதியை உயர்த்திப்பார். அப்போ அந்த நேரத்தில் ரொம்ப புதுசாக வீடு கட்டிடுவார், அது இதுன்னு பயங்கரமாகிடுவார். இவன் எவ்வளோ தகுதி உயர்ந்தாலும் அந்த பறவை என்பது ஒவ்வொரு நாளும் ஒரு மீனை கொடுப்பது மட்டும் நிறுத்தவே இல்லை. அந்த பறவை மீனை கொடுப்பதை யாருமே பார்க்க முடியாது. இவர் மீன் வாங்குறது யார்ட்டையும் சொல்ல மாட்டார். அந்த நேரத்தில் வந்து அந்த ஊருடைய ராஜா சார்பாக ஒரு தண்டோரை போடப்படுது. என்ன அப்படின்னு சொன்னால், ராஜாவுக்கு வந்து அது மாதிரி அந்த காகான்னு ஒரு பறவை இருக்குது, அந்த பறவையை வந்து பிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு அவருடைய கஜானாவுக்குள்ள பாதி பொற்காசுகளை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்படிங்கும்போது இவனுக்கு ஒரு பக்கம் நன்றி உணர்ச்சி, அந்த அதால தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் வந்து பிடிச்சி கொடுத்தா பாதி கஜானா நமக்கு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இவனை அறியாமலே வந்து அந்த தண்டோரப்பட்டவர் கேட்பார், ஏன்பா அந்த அந்த பறவை வந்து ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா எப்படி இப்போ ஒரு ஆள் பிடிக்க முடியுமான்ட்டு. அப்போ நீ பார்த்துருக்கியான்னு கேட்பான். இல்லை இல்லை நான் கேட்டேன், நான் ஒரு ஆள் பிடிக்க முடியுமா நிறைய பேர் பிடிக்க முடியுமான்னு. அவன் பேசுனா பொய் சொல்கிறதா கண்டுபிடிச்சிடலாம்ல. உடனே இவன் தான் பார்த்துருக்கான்னு தெரிஞ்ச உடனே இவனை அடித்து ராஜாட்ட கூப்பிட்டு போயிடுவாங்க. அப்போ ராஜா வந்து அவன் அடித்த அடியில் வந்து ராஜாட்ட உண்மையை சொல்லுவான். ஆமாம் நான் பார்த்துருக்கேன், தினமும் அதான் மீன் கொடுக்குன்னு சொல்லிட்டு. அப்போ ஒன்று பண்ணு, உனக்கு நான் பாதி கொடுத்துட்றேன், நீ என்னெல்லாம் கேட்குறியோ அது போக நான் எல்லாமே கொடுக்குறேன், ராஜ்யம் கூட பாதி கொடுக்குறேன், எனக்கு அந்த அதோடைய அந்த பறவையை பிடிச்சி அந்த பறவையோடைய ரத்தத்தை என் கண்ணில் ஊற்றி அதுக்கப்புறம் அதை நான் வந்து சூப்பாக சாப்பிட்டாதான் எனக்கு வந்து கண் பார்வை வரும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா கண் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, தயவுசெய்து நாட்டோட ராஜாவுக்கு எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லும்போது இவனும் சரி, அப்போ என்னால் ஒரு ஆளால் பிடிக்க முடியாது, எனக்கு வந்து ஒரு 100 ஆட்களாவது வேணும், சிப்பாய்களாவது வேணும்னு சொல்லிடுவார் அந்த வயசானவர். எப்பவுமே வந்து பறவை வந்து இவர் கையிலேருந்து கொடுத்துட்டு போயிடும், இவர் எதுக்கும் பேச மாட்டார். ஆனால் அன்றைக்கி உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லும்போது அது கொடுத்துட்டு பறக்க எத்தனை போது அது வந்து வந்து லேண்ட் ஆகிடும், தரையில் வந்து உட்காந்துரும். உட்காந்தோடனே இவர் கெட்டியாக வந்து அது ரெண்டு காலை பிடிச்சிப்பார். மற்றவங்களாம் வந்து அதை பிடிக்க வரதுக்குள்ளே அது தேவப்பறவை இல்லை, அசால்ட்டாக அது சிறகை பிரித்து அந்த வெள்ளியால் சிறகை வச்சோன்னா எல்லாம் அடிப்படை கீழே வந்துடுவாங்க. அந்த பறவையும் பறந்துடும், நம்ம அந்த வயசான மீனவரும் பறந்துடுவார். அதை இன்னி வரைக்கும் அந்த மீனவரையும் கண்டுபிடிக்க முடியல, அந்த பறவையை யாராலையும் பார்க்க முடியல உலகத்தில் அப்படின்னு ஒரு கதை உண்டு. இது என்னன்னா இந்த ஃப்ரீக்குவன்சி மேட்ச் அப்படின்னு சொன்னால் அந்த காசிப்பிங், புறம் சொல்கிறது எந்த அளவுக்கு ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுமோ, நம்ம எவ்வளோ பெரிய உச்சாணி கொம்பில் இருந்தாலும், எவ்வளோ உச்சத்தில் இருந்தாலும் நம்மளை தரைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தை எது பண்ணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ள நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, நன்றி உணர்வை என்றைக்கு மறக்கிறீங்களோ, என்றைக்கு ஏற்றிவிட்ட ஏணியை வந்து எட்டி உதைக்கிறீங்களோ, என்னைக்கு வந்து ஒரு பிஸ்னஸில் நம்பிக்கை துரோகம் பண்ணுறீங்களோ, என்னைக்கு வந்து ஒரு அன்எத்திக்கலாக நீங்கள் சில விஷயங்கள் பண்ணுறீங்களோ, 420 சீட்டிங்கு, யூனேம் எதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து தப்புன்னு சொல்கிறாங்க அந்த விஷயத்தெல்லாம் பண்ணுறீங்களோ, அப்போவே வந்து உங்களுடைய நன்றி உணர்வு என்பது கொலை செய்யப்படுகின்றது. நீங்கள் அப்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்களும் ஒரு நாள் காணாமல் போயிடுவீங்க. அந்த பறவையோட இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு போய்டும். அப்போ சொத்து இருக்குது, நிலபலன்கள் இருக்குது, அவருக்கு நகைகள் இருக்குது, ராஜ வாழ்க்கையை அந்த ஆளுக்கு அந்த பறவைக்கு தானே அவர் நன்றியோடு இருக்கணும். ராஜா கண்ணு தெரிஞ்சானே இல்லை தெரியாட்டி என்ன, இவன் எதுக்கு பேசாமல் இருக்கலாம்ல. ஆனால் அந்த அந்த அரை பொக்கிஷத்துக்கு ஆசைப்பட்டு இருக்கிறதையும் இழந்து இப்போ எல்லாமே பூமியில் இருக்குது, ஆனால் அதை ஆண்டு அனுபவிக்க அவன் கிடையாது. இது உங்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும். நன்றியோடு வாழ்வோம், நன்றி கொன்று வாழக்கூடாது. அதே போல் புறம் பேசி தெரிஞ்சுட்டு இருக்கக்கூடாது. ஸோ நாம் நம்மளை மாற்றிப்போம். இது போன்ற ஆட்கள் இருந்து நாம் ஒதுங்கி இருப்பது நல்லது. நீங்கள் இன்னைக்கு கூட எனக்கு அந்த பேசுகிற டாக்டர் சொன்னாங்க, நான் ஒருத்தர் வந்து போட்டு பார்க்கலான் இருக்கேன் சார், உங்கள் லெவலுக்கு அதெல்லாம் ஒரு மேட்ரா சார், அதெல்லாம் விட்டு தொலைங்க சார். நான் அப்போ சொன்னேன், ரொம்பலாம் நான் ஒன்றும் பெருசாக பண்ணலை, அந்த வலியை உணரணும். அப்போ எனக்கு வந்தால் ரத்தம், அவனுக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அப்போ தக்காளி சட்னிக்கும் ரத்தத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை அவனுக்கு உணர வைக்கணும். இல்லை இல்லை நீங்கள் அதெல்லாம் பண்ண மாட்டீங்க, பண்ணக்கூடாதுன்னு ஒரு அன்பால் கட்டளையிடுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச டாக்டர் அந்த அம்மா.
அந்த கிரட்ஜ் இருக்கும், நிச்சயமாக அந்த வன்மம்லாம் இருக்கும், ஏமாத்தின வன்மம், அந்த அயோக்கியத்தனம், அந்த திருட்டுத்தனம். சரி, ஓகே, அதை டெக்னிக்கலாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்றத நான் முடிவு எடுத்திருக்கேன். இப்போ அதே போல் தான் நீங்கள் எப்போதுமே வன்மத்தோடு தூங்காதீங்க, வன்மத்தோடு எழுந்திருக்காதீங்க. எதாக இருந்தாலுமே வந்து இருக்கிற கோபத்தை வந்து போக்கணும்னா ஒரு 2 டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி குடிச்சுங்க, கோபம் போயிடும். கடவுள் நிச்சயமாக அந்த டாக்டர் சொன்ன எனக்கு சொன்னது தான், சார் உங்களை ஏமாத்துறான்னா அவன் வந்து நீங்கள் வயிறு எறிங்கன்னா அவன் வீடு எரியும் சார் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க வேறு மாதிரி அவங்க சொன்னாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு நான் பெரிய கடவுளா இல்லை சாமியாரா, 1000 சித்திகள் கொண்ட எனக்கு என்னவோ அதுதான் உங்களுக்கும். அப்போ நீங்கள் நல்ல ஆளாக இருந்து கரெக்டான ஃப்ரீக்குவன்சியில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் வயிறு எரிகின்றது ஒரு விஷயத்தில் அப்படின்னு சொன்னால், நான் நியாயமான விஷயத்துலனா நிச்சயமாக உங்களுக்கு பாதிப்பை கொடுத்தவனுடைய வீடும் எரியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வீட்டுக்கு போய் நீங்கள் கெரசின் வாங்கி ஊற்றி, பெட்ரோல் வாங்கி ஊற்றி, டீசல் வாங்கி ஊற்றி, தீக்குச்சி வச்சு லைட்டை வச்சு கொளுத்தலாம் அவசியம் இல்லை. அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அது நம்மளோட நோக்கம் அல்ல, அடுத்தவனை வந்து கொளுத்துறது, அடுத்த வீடு எரியதை பார்த்து ரசிப்பது. பட் அதுதான் டெஸ்டினி, அதுதான் விதி என்பது யாரால் மாற்ற முடியும்? நீங்கள் எந்த பகவத்கீதை படித்தாலும், எந்த பைபிள் படித்தாலும், எந்த குரான் படித்தாலும் இது ஆகம விதிகளுக்கு புறம்பானதுன்னு நம்ம வந்து கோயில் எப்படி சொல்கிறோமோ வாழ்வியல் முறைக்கு புறம்பானது தான் இது போன்ற அயோக்கியத்தனமான விஷயங்களும். ஸோ நன்றி மறத்தல் கூடவே கூடாது. நன்றி மறந்தவனோட நட்பு பாராட்டவே பாராட்டாதீங்க. நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க இதை ஃபாலோ பண்ணுற பட்சத்தில். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.